வெற்றியை மிஞ்சிய அந்த ஒரு சம்பவம் பற்றி எரிந்த இன்றைய CSK vs RCB மோதிய மேட்ச். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசனில் பலரும் எதிர்பார்த்து வந்த முக்கியமான மேட்ச் தாங்க இன்னைக்கு நடந்த ஆர்சிபி வெர்சஸ் சிஎஸ்கே மோதிய மேட்ச். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்கிய இந்த மேட்சில் டாஸை வென்ற சிஎஸ்கே அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆர்சிபி அணியில் ஓப்பனிங் இறங்கிய பிலிப் சால்ட் என்ற வீரர் அதிரடியில் மிரட்டியிருந்தாப்புலங்க. அந்த பக்கம் என்னன்னா விராட் கோலி திணற, ஆனால் இந்த பக்கம் பிலிப் சால்டோ பல ஷாட்டுகளை பறக்க விட்டு கொண்டிருந்தார். பின்னர் ஒரு கட்டத்தில் இவரது அதிரடியை நிறுத்தாவிட்டால் இன்றைக்கு ஆர்சிபி அணி முன்னூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற நிலையில்தான் இந்த பிலிப் சால்டின் அதிரடி ஆட்டம் இருந்தது. அப்போது சரியாக ஐந்தாவது ஓவரில் இந்த பிலிப் சால்ட்டின் விக்கெட்டை தனது மின்னல் வேக ஸ்டெம்பிட் மூலமாக வீழ்த்தி இருந்தார் நம்ம தல தோனி. அதுவும் இந்த ஸ்டெம்பிட் பற்றி வெறும் வாயால் சொல்வது சாதாரணமாக இருந்தாலும் கிரிக்கெட் உலகமே வாயடைத்து போன உலகமகா ஸ்டெம்பிட்டாக இந்த ஒரு ஸ்டெம்பிட் அமைந்தது. அதாவது உலகின் மின்னல் வேக, அதிவேக, புயல் வேக, ஒளியின் வேக என்று அனைத்து வேகத்தையும் விட அதிபயங்கர வேகமாக இந்த ஒரு ஸ்டெம்பிட்டை நிகழ்த்தியிருந்தார் தல தோனி. ஆனாலும் கூட பிலிப் சால்ட் அவுட்டான பிறகும் ஆர்சிபி அணியின் மற்ற பேட்ஸ்மேன்கள் நேர்த்தியாக விளையாட, அதிலும் கடைசியாக களமிறங்கிய டிம் டேவிட்டின் அதிரடியால் ஆர்சிபி அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் குவித்துவிட்டது. பின்னர் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய நம்ம சிஎஸ்கே அணியோ ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை மளமளவென இழந்து வந்தது. இடையிடையே அவ்வப்போது சிக்சர்கள், பவுண்டரிகள் என சென்றாலும் ஓவராலாக சிஎஸ்கே அணியின் பேட்டிங் என்பது சொதப்பலாகவே இருந்தது. ஆகவே இந்த போட்டியில் ஒரு கட்டத்தில் சிஎஸ்கே அணி தோல்வியையும் தழுவியது. மேலும் என்னதான் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவினாலும் புள்ளி பட்டியலில் மிகப்பெரிய சரிவை சிஎஸ்கே அணி சந்திக்க இருந்ததை நம்ம தல தோனி இன்று தடுத்து விட்டார் என்று தாங்க சொல்லணும். அதற்கு காரணம் பிலிப் சால்ட் அடித்த அதிரடியை தோனியின் மின்னல் வேக ஸ்டெம்பிட் மூலமாக கட்டுப்படுத்த தவறி இருந்தால் ஆர்சிபி அணியின் ஸ்கோர் என்பது இன்றைய தினம் முன்னூறு ரன்களை கூட கடந்திருக்கும். அப்படி நடந்திருந்தால் சிஎஸ்கே அணியின் ரன் ரேட் என்பது அதல பாதாளத்திற்கும் சென்றிருக்கும். ஆகவே அந்த ஒரு சம்பவம் இன்று நடக்காததற்கு முக்கிய காரணமே நம்ம தல தோனியின் இந்த ஒரு ஸ்டெம்பிட் தாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.